பழவேற்காடு புனித மகிமை மாதா திருத்தலம் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பெருவிழா கோலாகலமாக துவங்கியது. பெருவிழாவின் முதல் நாளான இன்று கொடியேற்றம் நடைபெற்றது.
வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே.
சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தினுடைய பேராயர் மேதகு ஜார்ஜ் ஆண்டனி சுவாமி அவர்கள் திருக்கரங்களால் புனித மகிமை தாயின் திருக்கொடி ஏற்றப்பட்டது. அப்பகுதி மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மூதாதை தாயாசை முற்
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் இறை அன்னையும் தங்கள் பாதுகாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை அர்ச்சித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இத்திருநிகழ்வில் பங்கேற்கும் அனைவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் அன்னை மரியாவை நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
போற்றி பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
நாம் இப்பொழுது திருப்பலிக்கு தயாராவதற்கு முன்பாக கொடியேற்ற நிகழ்வு. எல்லோருமே கொடி பாடல்.
அன்னையே மகிமை தாயே, அருளே காட்டு நாயகியே, அன்றும் இன்றும் உன்னரசி என அறிவிக்க ஏறியது உன் கொடியே.
அன்னையே, உன் கரங்கள் கொடியாகி அனைவரையும் அழைக்கிறதம்மா. அந்த உன் அழைப்பினிலே இந்த அகிலமே திரளுதம்மா.
இந்த அகிலமே
பறக்கையே பாரினில் அனைவருக்கும் உன்னழைப்பே. பறக்கின்ற கொடியே தாய்மடியே, பாரினில் அனைவருக்கும் உன்னழைப்பே.
திறந்த உன் கரங்களின் வரவேற்பே அசைந்திடும் உன் கொடியே, திசையாக அசைந்திடும் உன் கொடியே.
பறக்கின்ற கொடியே எம் தாய்மடியே, பாரினில் அனைவர்க்கும் உன் அழைப்பே.